திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் அனுபோக சுத்தி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாடல்ல இறை அனுபவத்தின் மூலமா மாணிக்கவாசகர் அறிஞ்ச உண்மை என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய சான்றோர்கள், அறிவாளிகள், அடியார்கள் இது மாதிரி நிறைய பேரு பல நூல்களை படிச்சு அந்த நூலறிவை வச்சு இறைவனை அடைய முயற்சி செஞ்சாங்க. எத்தனையோ பிறவிகள்ல கூட இந்த முயற்சியை செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுக்கெல்லாம் இறை அனுபவம் அவ்வளவு எளிதா கிடைக்கல. இப்படி இருக்கும்போது திருப்பெருந்துறையில இறைவனால ஆட்கொள்ளப்பட்டு மாணிக்க வாசகருக்கு இறை அனுபவமும் கிடைக்குது. இறைவனால ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசகர் இறை அனுபவத்துல மூழ்கி திளைக்கிறாரு. அப்போதான் அவருக்கு ஒரு உண்மையும் புலப்படுது. எத்தனை பிறப்பு எடுத்தாலும் எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் அறிவின் துணை கொண்டு மட்டும் இறைவனை அறிய முடியாது. அதே சமயம் அவனோட அருள் கிடைச்சதுன்னா ஒரே வினாடில அவனை உணர்ந்து அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற உண்மையும் மாணிக்க வாசகருக்கு இறையருளால கிடைச்ச அந்த இறை அனுபவத்தின் மூலமா தெரிய வருது. அதனாலதான் இந்த பாடல்ல தன்மை பிறரால் அறியாத தழைவா அப்படின்னு பாடுறாரு. அறியாத என்ற சொல்லை பயன்படுத்தினதை வச்சு அறிவால அறிய முடியாதவன் இறைவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருப்பெருந்துறையில குதிரை வாங்க ஒரு அமைச்சரா போய்கிட்டு இருந்த அவரை இறைவன் ஆட்கொண்டதுக்கு அப்புறம் அவர் இறை அனுபவத்துல மூழ்கி திளைக்கிறார். சில நொடிகள்ல அந்த இறை அனுபவம் போயிருது. அங்க இருந்த குருவும் போயிடுவாரு. மாணிக்க வாசகர் சொல்றாரு, நாயை விட இழிவான என்ன நீ ஆட்கொண்ட, உன்னோட அருள் எனக்கு கிடைக்க நான் தகுதியானவன் இல்ல. ஆனாலும் என்னை நீ ஆட்கொண்டதுக்கு அப்புறம் இப்படி என்னை கைவிட்டுட்டு போயிடுவியா? இப்படி போலாமா? இப்படி போனா என்னை யார் பாத்துக்குவா? நான் என்ன செய்வேன் அப்படின்னு பாடுறாரு. மாணிக்க வாசகருக்கு ஒரு அச்சம் வருது. எங்க இறைவன் நம்மை ஆட்கொண்டதுக்கு அப்புறம் நம்ம ஒதுக்கி விடுவாரோ அப்படிங்கிற பயத்தாலதான் புறமே போக விடுவாயோ அப்படின்னு புலம்புறாரு. தகுதியே இல்லாத என்னை ஆட்கொண்டு உன்னோட அடியவனா ஆக்கிட்ட, ஆனா இப்ப நீ என்னை கைவிட்டுட்டா எம்பெருமானே நான் என்ன செய்வேன்? பொன்னை போல மேனியை கொண்ட என் தந்தையே நான் எங்க போய் அடைக்கலம் தேடுவேன் அப்படின்னு பாடுவார்.
மிகச்சிறந்த தலைவனான இறைவனால ஆட்கொள்ளப்பட்டு அதுக்கப்புறம் விலக்கப்பட்டவன் அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் என் நிலைமை என்ன ஆகும், என்னை நோக்குவார் யாரோ அப்படின்னு பாடியிருப்பாரு. இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் ஒரு குழந்தை தன்னோட அம்மா அப்பா கிட்ட தன்னோட குறைய சொல்லி புலம்பும்ல, அது மாதிரி இறைவனை நோக்கி பாடியிருப்பாரு. அதுவும் தலைவா, ஐயா, எம்பெருமான், என் தாய் அப்படின்னு இந்த பாட்டுல 4 அடிலையும் ஒவ்வொரு அடிலையும் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிட்டு இருப்பாரு. அவனோட அருள் இருந்தா மட்டும்தான் அவனை உணர்ந்து அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற உண்மைய தன்னோட இறை அனுபவத்தின் மூலமா மாணிக்க வாசகர் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் அந்த இறை அனுபவம் போனதும் அவரால் அதை தாங்கிக்கவே முடியல. அந்த வருத்தத்தை தான் மாணிக்க வாசகர் இந்த பாடல் மூலமா வெளிப்படுத்தி இருப்பார். தன்மை பிறரால் அறியாத தலைவா, பொல்லா நாயான புன்மையேனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ, என்னை நோக்குவார் யாரோ, என் நான் செய்கேன் எம் பெருமான் பொன்னே திகழும் திருமேனி என் தாய் எங்கு புகுவேனோ அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.